இந்த வருஷத்துல கோடை காலம் எப்படி இருக்கும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இயல்பிலிருந்து கூடுதலான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப அடுத்து வரக்கூடிய மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் போலவும், ஏப்ரல் மாதம் மே மாதம் போலவும், மே மாதத்துல அந்த அக்னி நட்சத்திர காலகட்டங்கள்ல நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை, அதாவது இயல்பிலிருந்து மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாகவே பதிவாகக்கூடும். ஆகவே நமக்கு வந்து அசௌ அசௌகரியங்கள் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்கு வரக்கூடிய கோடை கால காலங்கள்ல. ஏன்னா இந்த ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல அதிகப்படியான வெப்பநிலை பதிவாகுங்கிறதுனால தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிற தகவல் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பரவலான மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாகவே அடுத்து வரும் நாட்கள்ல பரவலான மழை பொழிவுங்கிறதே ரொம்ப குறைவாக இருக்கு. ஏன்னா நிறைய இடங்கள்ல நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில பனிப்பொழிவு மட்டும் இன்னும் நமக்கு இந்த பிப்ரவரி மாதம் முடிகிற வரைக்கும் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து பதினேழு டிகிரி செல்சியஸ்ல இருந்து பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள் மாவட்டத்துல பதிவாகிட்டு இருக்கு. இந்த மாதம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு பனிப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மார்ச் ஏப்ரல்லாம் வந்துருச்சுன்னா இந்த பனிப்பொழிவை நம்ம பார்க்க முடியாது. வெயிலுடைய தாக்கமும் மிக அதிகமாக காணப்படும். அதே சமயங்கள்ல நமக்கு நாளைய தினங்கள்ல பகுதியாக மழை பொழிவும், இன்றைய தினங்களிலும் பகுதியான மழை பொழிவும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். இன்றும் நாளையும் சில இடங்களில் நமக்கு தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பகுதியாக மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. அதாவது எல்லா இடங்களுக்குமே மாவட்டம் முழுவதும் மழை கிடையாது. ஏதேனும் ஒரு சில பகுதிகள், தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள், இப்படி பகுதியாக சில இடத்துல மட்டும் ஒரு மிதமான மழை இன்றும் நாளையும் பகுதியாக எதிர்பார்க்கப்படுது. மற்றபடி நமக்கு மாவட்டம் முழுவதும் கனமழை கிடையாது. தென்மேற்கு பருவமழை எப்பொழுது தொடங்கும் அப்படிங்கிற தகவலையும் கேட்டிருந்தீங்க. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் மே மாதம் இறுதியில தான் அங்கே தொடங்கும். அது வரைக்கும் பொறுமையாக காத்திருங்க. ஏன்னா தென்மேற்கு பருவமழை தொடங்கிய நாள் தான் தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் மழை கிடைக்கும். அது வரைக்கும் பகுதியாகவே நமக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. ஆஹ் இன்னும் நமக்கு மார்ச் மாதங்கள் வரைக்கும் அதிக அளவு நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பில்லை. ஏப்ரல் மாதத்திலிருந்து வெப்பசலன இடிமழை ஆரம்பிச்சிடும். வட தமிழக உள் மாவட்டங்கள், அதே மாதிரி தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டத்துல ஏப்ரல் மாதத்திலிருந்து பகுதியாக நமக்கு மழை பொழிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மே மாதத்துல ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எழுபது சதவீதம் வரைக்கும் வெப்பசலன இடி மழைங்கிறது ஆங்காங்கே பதிவாக ஆரம்பிக்கும். ஜூன் முதல் வாரத்திலிருந்து தமிழ்நாடு முழுவதும் நிறைய மாவட்டங்கள்ல இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது கடலோர மாவட்டங்கள் உட்பட நிறைய இடங்களிலும் பரவலாக கனமழையானது உறுதியாக அதிகரிக்கக்கூடும். ஆகவே நமக்கு ஒரு இரண்டு மூன்று மாதத்துக்கு மழையே இப்போ கிடையாது அப்படின்னா பகுதியாக தான் நமக்கு மழை உண்டு. ஆஹ் தொடர்ந்து வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் இனிமேல் நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். கடந்த மாதத்தை ஒப்பிடும்போது நமக்கு நிறைய மாவட்டத்துல வெப்பநிலை வந்து அதிகரிச்சிருக்கு. கடலோர மாவட்டத்திற்கு ஒரு கனமழை கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டு வரீங்க. குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டு வரீங்க. ஆனா பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும்.
வெயிலுடைய தாக்கம் மட்டும்தான். ஆகவே தொடர்ந்து எச்சரிக்கையாக இருங்க. தண்ணீர் பற்றாக்குறை மற்றும் தண்ணீர் பஞ்சங்கள் ஏற்படுமா அப்படின்னு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா போதுமான அளவுக்கு வடகிழக்கு பருவமழை கடந்த ஆண்டுல நமக்கு பதிவாயிருக்கு. எல்லா ஏரிகள், குளங்கள் பொறுத்த வரைக்கும் நிரம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் நம்ம பார்க்குறோம். எங்கேயுமே நமக்கு வந்து தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது இந்த வருஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நமக்கு போதுமான அளவுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது எல்லா மாவட்டங்களிலுமே நமக்கு வந்து பதிவாகி இருக்கிறது. அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா சென்னையில இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எல்லா ஏரிகள், குளங்களும் நிரம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தண்ணீர் பற்றாக்குறைங்கிறது ஏற்படாது. கோடை காலத்தை சுலபமாக சமாளிக்க முடியும். ஆனால் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்கும். வெயிலுடைய தாக்கம் இயல்பிலிருந்து கூடுதலாக இரண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்று கூடுதலாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அசௌகரியங்கள் ஏற்படும். அதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மற்றபடி தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல வானம் மேகமூட்டமும் மழை பொழிவுகள் மிக குறைவாகவும் காணப்படும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.